சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சந்தித்திருப்பதா நீங்களே ஒரு பிரேக் பண்ணியிருந்தீங்க. இந்த விடயத்துல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு? இவங்களுடைய கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தொடருமா?
இல்லை, அவங்க வந்து இப்போ பேச்சுவார்த்தைகள் தான் நடத்திட்டு வராங்க. ஏன்னா இன்னைக்கு அதிகார பலத்தில் மோதணும் அப்படின்னா ரெண்டு பேர் இணைந்தால் மட்டும்தான் சாத்தியமாகும்.
ம்
வேதனையோட சொல்றாங்க. எல்லா இடத்துலையும் அது மாதிரி இருக்குங்க. பிரச்சனை இல்லாத ஒரு ஒரு திட்டம் கூட ஒழுங்கா நிறைவேற்றலன்னு சொல்றாங்க. அப்ப அது ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி நீங்க ரெண்டு தான் சொல்ல முடியுது உங்களால. ஒரு பத்திரிகையாளராக பார்த்தாவே நீங்க தான் ரெண்டு சொல்ல முடியுது. நான் அதை கூட இல்லைன்னு சொல்ல வரேன். அப்ப இந்த திராவிட மாடல்னு சொல்றதுல எதை பத்தியும் கவலைப்படல. வாக்குறுதி அள்ளி வீசிட்டு நாடாளுமன்ற தேர்தல் வந்த உடனே அதுலயும் வாக்குறுதி கொடுக்குறீங்க, அதே வாக்குறுதி தான் திருப்பி கொடுக்குறீங்க. இன்னும் ஏமாறுவான மக்கள் நினைக்கிறீங்க? நீங்க எத்தனை பேர் வேலை வாய்ப்பு தருவேன்னு சொன்னீங்க, அந்த வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுதா உங்களுக்கு? மூன்று விதமான இடத்துல சொல்லியிருக்கீங்க. ஒரு விவசாய பிரச்சனையை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த எட்டு வழி சாலை பாதையில என்ன சொன்னீங்க? எட்டு வழி
எதிர்ப்பு தெரிவிச்சாங்க எதிர்கட்சிகள்.
இப்போ என்ன சொல்றீங்க? அமோகமான வரவேற்பு கொடுத்து நீங்க தான் பண்ணிருக்கீங்க எட்டு வழி சாலை. இப்போ விவசாயிகள் பாதிக்கப்படலையா? வணக்கம், நிகழ்ச்சியை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் சொன்னது, நான் நேற்று நேர்காணல் ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களையும் குற்றம் சொல்லவில்லை. தத்துவார்த்த ரீதியாக களத்தில் நடமாட பத்திரிகையாளர்களை தான் தவிர்த்து வயிற்று பிழைப்புக்காக கூட நடத்தும் பத்திரிகையாளர்கள் என்று தான் நான் சொன்னேன். என்ன கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க? என்ன வாக்குறுதி போட்டாங்க?
ஓகே, உதவித்தொகை ஆயிரம்
மகளிர் உதவித்தொகை மாதம். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க?
குறிப்பிட்ட மக்களுக்காக கொடுத்தாங்க.
தகுதின்னு சொன்னாங்க.
ம் தகுதியின் அடிப்படையில்.
தகுதி வந்துச்சு. யார் யார் என்ன தகுதி இருக்கிறாங்க? இந்திய குடிமகனாக இருக்கிற ஒரு தகுதி தவிர என்ன வேணும்? Tamil Nadu ட்டில் வந்து ஒருத்தன் வசிக்கிறவன் அவனுக்கு என்ன தகுதி வேணும்? இந்த மூணு ஆண்டு காலத்துல நீங்க சொன்ன மிகப்பெரிய சாதனை கஞ்சா சாதனை தான், வேற எதுவுமே கிடையாது.
ஓட்டு தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் Warroom இன் இணையதள ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் வாராகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று வருஷம் ஆயிடுச்சு. நிறைய சாதனைகள் சொல்றாங்க. ஸ்டாலின் அவர்களே பாத்தீங்கன்னா இது வந்து செயலாட்சின்ற மாதிரி வீடியோ வெளியிட்டு இருக்காரு. உங்க பார்வையில எப்படி சார்?
திமுக ஆட்சியை பொறுத்தவரையும் நல்லா பண்ணிருக்காங்கன்னு சொல்றாரா?
ம் செயலாட்சி நிறைய செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட்டு இருக்காரு.
செஞ்சிருக்காங்க, நிறைய செஞ்சிருக்காங்க, உண்மைதான்.
ம்
நிறைய என்ன எப்படி செஞ்சிருக்காங்கன்னா எல்லா துறையிலுமே நல்ல பணம் பார்த்துக்கிறாங்க.
ம்
அதுதான் நல்ல ஆட்சின்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர்களுக்கு நல்ல ஆட்சியா இருக்கும், மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆட்சி வந்துன்னு சொல்லுங்க. எந்த விதமான நன்மைகளும் இவர் பொறுப்பேற்று மூணு வருஷத்துல ஒரு விஷயம் நான் செஞ்சிருக்கேன்னு நீங்க ஒரு பத்திரிகையாளர் சொல்லுங்க. ஒரு பத்திரிகையாளர்னா நீங்க சொல்லுங்க, இந்த ஆட்சியில என்னென்ன திட்டங்கள் நல்லது பண்ணியிருக்காருன்னு மட்டும் சொல்லுங்க.
ம்
இந்த மூன்றாண்டு ஆட்சியில அவர் ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாரு.
ஓகே. ம்
ஒரு ரெண்டு மூணு சொல்லுங்க போதும்.
சார், பொதுவாக அவர் கொடுத்ததுல பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகை கொடுத்துருக்காங்க, மகளிர் இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க. இரண்டு விஷயங்கள் இருக்குல்ல. இதால் இந்த நம்ம தேர்தல் பிரச்சாரத்திலையும் பார்த்தீங்கன்னா கருத்து கேட்பப்ப கூட இந்த ரெண்டு விஷயங்கள் பிரதிபலிச்சது இல்லை.
என்ன கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க? என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? அதில் மகளிர் உதவித்தொகை மாதம், அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க?
ஓகே, உதவித்தொகை ஆயிரம் குறிப்பிட்ட மக்களுக்காக கொடுத்தாங்க.
தகுதின்னு சொன்னாங்க.
ம், தகுதியின் அடிப்படையில்.
தகுதி வந்துச்சு. யார் யார் என்ன தகுதி கேட்குறாங்க? இந்திய குடிமகனாக இருக்கிற ஒரு தகுதி தவிர என்ன வேணும்? Tamil Nadu ட்டில் வந்து ஒருத்தன் வசிக்கிறவன் அவனுக்கு என்ன தகுதி வேணும்? இதை விட என்ன உங்களுக்கு தகுதி கேட்குறது? அங்கே போய் தகுதி நிர்ணயிச்சிங்க. உங்களால் முடியாதுன்னு உங்கள் துறையிலேயே முன்னாள் நிதியமைச்சர் சொன்னாரா இல்லையா?
ம்.
இது முடியாது.
பிடிஆர்.
பிடிஆர் சொன்னார் இல்லை, இது முடியாத பட்சம், அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னாரு.
ம்.
ஆனால் அவர் தான் இந்த தேர்தல் அறிவிக்கை தயார் பண்ணதில் முக்கிய பிரமுகராக இருந்தார். எவ்வளோ அப்பட்டமான பொய், அதுலேயும் முடிஞ்சிச்சா? இலவச பேருந்து இப்பயா தராங்க? எத்தனை பெண்களை பார்க்குறீங்கல்ல, இலவச பேருந்து ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியிலேயே இருக்குது, ஓகேங்களா?
ஆ. ம்.
அதையெல்லாம் தாண்டி எத்தனை பேருந்துல இன்னும் பிச்சைக்காரனை ஏற்றுற மாதிரி ஏற்றுறான் பெண்களையே, பார்க்கலையா நீங்கள்?
பட் நிறைய பேர் வரவேற்கிறாங்கல்ல பெண்களை.
அது சாதனையா? எதை வரவேற்றாங்க? எனக்கு தெரிஞ்சு வரவேற்கலைங்க.
ம்.
வேதனையோட சொல்றாங்க. எல்லா இடத்துலையுமே அது மாதிரி இருக்குங்க. பிரச்சனை இல்லாத ஒரு திட்டம் கூட ஒழுங்கா நிறைவேற்றலைன்னு சொல்றாங்க. அப்போ அது ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி நீங்க ரெண்டு தான் சொல்ல முடியுது உங்களால. ஒரு பத்திரிகையாளராக பார்த்தாவே நீங்க தான் ரெண்டு சொல்ல முடியுது. நான் அதை கூட இல்லைன்னு சொல்ல வரேன். அப்போ இந்த திராவிட மாடல்னு சொல்றதுல எதை பத்தியும் கவலைப்படல. வாக்குறுதி அள்ளி வீசிட்டு நாடாளுமன்ற தேர்தல் வந்தோடனே அதுலயும் வாக்குறுதி கொடுக்குறீங்க, அதே வாக்குறுதி தான் திருப்பி கொடுக்குறீங்க. இன்னும் ஏமாறுவான மக்கள் நினைக்கிறீங்க? அவ்வளோ
மக்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் தானே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அவங்களே தேர்ந்தெடுக்கிறாங்க.
அதுதான் நானும் சொல்றேன். நம்பிக்கை அடிப்படையில நீங்க ஓட்டு போடுறாங்க. நம்பிக்கை அடிப்படையில் ஓட்டு போட்டா என்ன பண்ணுவீங்க நீங்க? அவனுக்கு நல்லது செய்யணும் வருவீங்க.
ம்.
அதுதானே ஒரு அரசியல்வாதியினுடைய இது.
ம்.
வாக்குறுதி கொடுத்தா காப்பாற்றலாம், அது பேர் என்ன? ஒருத்தவங்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டா அது பேர் என்ன? ஃபோர் டுவெண்ட்டி அரசியலா இல்லையா? ஏன் சார் மௌனம் கேட்குறீங்க?
ம்.
ஏன் ஜெயிலுக்கு போட போறாங்க, கேஸ் போட போறாங்கட்டா?
இல்லை சார்.
அப்புறம் என்ன சார் வாய்த்தது ஒரு பத்திரிகையாளர் திமிரோட சொல்லுங்க சார். நம்ம அதை அவஸ்தைப்பட்டிருக்கோம்ல சார்.
ம்.
அதே மாதிரி தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் இந்த அறுபது ஆண்டு காலத்துல இந்த திராவிட அரசியல் பண்ண ஒரு விஷயம் நல்லது சொல்லுங்க.
அனைத்து தரப்பும் அர்ச்சகர் ஆகலாம்ன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
சரி, ம் ம் எத்தனை எத்தனை பேர் அர்ச்சகரானாங்க
யாருமே போகாதப்ப இது ஒரு சிறப்பான செயல் தானே, எல்லாருமே வரவேற்றாங்க. தெரியல, அது கணக்கெடுத்தா தான் தெரியும்.
சொல்ல சொல்லுங்க சார். வெள்ளரி கொடுக்க சொல்லுங்க சார்.
ம்.
அங்கொன்று இங்கொன்று ஏதோ ஒரு நாலு பேர் கொடுத்துட்டா நீங்க எத்தனை பேர் வேலை வாய்ப்பு தருவேன்னு சொன்னீங்க. அந்த வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுதா உங்களுக்கு? மூன்று விதமான இடத்துல சொல்லியிருக்கீங்க. ஒரு விவசாய பிரச்சனையை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த எட்டு வழி சாலை பாதையில என்ன சொன்னீங்க? எட்டு வழி சாலை பாதை.
எதிர்ப்பு தெரிவிச்சாங்க எதிர்கட்சியார்.
இப்போ என்ன சொல்றீங்க? அமோகமான வரவேற்பு கொடுத்து நீங்க தான் பண்ணிக்கிறீங்க அந்த எட்டு வழி சாலையை. அப்போ விவசாயிகள் பாதிக்கப்படலையா? அதாவது எவன் எப்படி போனா எவன் நாசமா போனா என்ன மக்கள், நம்ம சொல்றதை நம்ம வாழணும், நம்ம குடும்பம் வாழணும், நம்ம சுத்தி இருக்கவங்க வாழணும்னு நினைச்சு வாழ்றது தான் திராவிட அரசு மாடல், ஓகேங்களா? அதனால எதையாவது ஒரு விஷயத்தை நம்ம பண்ணாலும் மக்கள்கிட்ட போய் எதையுமே பொய்யை சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாற்றத்தை கொடுக்கும் நான் நம்புறேன்.
நம்ம இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம்லாம் கொண்டு வந்தாங்கல்ல முதலீடுகள், இதெல்லாம் நல்ல விஷயமா தான் நம்ம பார்க்கணும்.
நல்ல விஷயம், நல்ல கூட்டம் நடத்தினாரு இல்லைன்னு சொல்லி வரவேற்கிறேன்.
ம்.
என்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்குன்னு சொல்லுங்க. துபாய் போய் போயிட்டு வந்தார் தெரியுமா?
ம். ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்தாரு, வந்த உடனே புரியாத புதிர் தான் எல்லாருக்கும்.
போயிட்டு வந்தார். என்ன கொண்டு வந்தார்? அதையே எல்லாமே புரியாத புதிராக தான் இருக்குது. இந்த அரசியல் என்பது Tamil Nadu ட்டில் பக்கா சீட்டிங் அரசியல். இது வந்து மக்கள்கிட்ட அவனுடைய கஷ்டத்தை வந்து உணராம அவன் கஷ்டத்தை நீங்க பயன்படுத்திக்கிறீங்க.
ம்.
வேற வழி இல்லாமல் உட்காந்துருக்காங்க மக்கள். இன்னும் இந்த கூலி வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களை பாருங்களேன், அன்றாடம் வேலைக்கு போக முடியாம இன்னைக்கு நிறைய இடத்துல பாருங்க, மது போதையினாலையும் கஞ்சா போதையினாலையும் Tamil Nadu முழுக்க எப்படி எல்லாம் சீரழிஞ்சு போயிருக்குன்னு பார்த்தீங்கல்ல. அப்போ யார் காரணம்? தமிழக அரசு பொறுப்பேற்று இந்த மூணாண்டு காலில் நீங்க பண்ண மிகப்பெரிய சாதனை கஞ்சா சாதனை தான், வேற எதுவுமே கிடையாது. வேலை வாய்ப்பு கிடையாது, நீங்க சொன்ன வாக்குறுதி எதுவுமே காப்பாற்றப்படலை. அதாவது தமிழகம் வந்து தத்தளிச்சிட்டு இருக்குன்னு பார்த்தா தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்கு. ஒன்று நாலாயிரம் கோடி மேட்டில் தத்தளிச்சுதா சென்னை ஃப்ளட்டில்?
ம். சென்னை ஃப்ளட்டு.
இப்போ கஞ்சா போதை இந்த தண்ணி. இப்போ அதெல்லாம் தாண்டி ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன் மெத்துன்னு ஒருத்தன் கொண்டு வரான். அதையும் தாண்டி ஜாஃபர் சாதிக்கு உள்ள தொடர்புல பார்த்தீங்கன்னா சர்வதேச லெவலில் வச்சிருக்கான். மலேசியாவில் ஜாஃபர் சாதிக்குடைய இன்னொரு கூட்டாளி இருக்கிறான், டத்தோ மாலிக்னு ஒருவன். ஏன் திமுக ஆட்சியில் மட்டுமா இருக்கு? அதிமுக ஆட்சியிலையும் நடந்தது தான், இல்லைன்னு சொல்ல, அங்கொன்றும் இங்கே நடந்தது. இதுவே அதிமுக ஆட்சியிலையும் இன்னைக்கும் நான் ரெண்டு பேர் சொல்லியிருக்கேன்ல, ரெண்டு மாவட்ட செயலாளர் கூடவே ரெண்டு பேர் இருக்கான்.
ம்.
ஒருத்தர் வந்து தென்சென்னையுடைய மாவட்ட செயலாளர் தீனர் சத்யாவுடைய கூடவே ஒருத்தர் இருக்கான், அவன் பேரை சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
ஆதிராஜாவும் கூட ஒருத்தர் இருக்கிறான், அபிஷேக் ரங்கசாமின்னு ஒருத்தன்.
ம்.
அப்போ இவனெல்லாம் என்னதான் பண்ணுவீங்க திமுக ஆட்சியில இருந்துட்டு? எதிர்கட்சியை கூட கைது பண்ண முடியல போதையில். அவனும் போதை வஸ்து விற்கிறான், ரவுடிசம் பண்றான், கட்டப்பஞ்சாயத்து பண்றான். ஆனால் அவனையே நீங்கள் பாதுகாத்துன்னு வச்சிருக்கீங்க. ஸோ தமிழக அரசுடைய சாதனை என்பது மூன்றாண்டு சாதனை. முட்டு சந்திரம் முக்காமலம் சாரி முட்டு சந்திரம் கொண்டு போய் மக்களை விட்டது தான் முக்கியமே தவிர வேற எதுவுமே இல்லை.
ஓகே, இப்போ நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க ஜாஃபர் சாதிக் வழக்கு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். திரு அமீர் அவர்கள் சமீபத்தில் நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்ல ஒரு ஃபங்க்ஷன்ல பார்த்தீங்கன்னா எதுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை, வேண்டுமென்றே அஜெண்டா பரப்புறாங்க, என்னை பத்தி தவறான செய்தின்றாங்க.
உயிர் தமிழுக்குன்னு ஒரு இசை வெளியீட்டு விழா, அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வந்தார்.
ம். ம்.
அதில் அவருடைய அவர் கதாநாயகன் நடிக்கிறாரு. ஆதம் பாவான்ற இயக்கம் தயாரிப்பு.
ம்.
நான் அதை வரவேற்கிறேன். அந்த படம் நல்லபடியாக வாழணும், நல்லபடியாக வந்து வெற்றி பெறணும். ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன, நான் அது சம்மந்தமாக அவருக்கு நான் மெசேஜே போட்டேன்.
ம்.
அவரும் எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த உயிர் தமிழ் படம் வந்து பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அது கடந்ததுக்கப்புறம் நான் சந்தித்து சம்மந்தமாக நான் விளக்கம் கொடுக்குறேன். ஏன்னா ஒட்டுமொத்த பத்திரிகையாளருமே பொய் சொல்கிறான்னு சொன்னார்.
ம். அதனால தான் இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டேன்.
இதே தான் நானும் சொல்கிறேன். இவர் சொல்வதற்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குது? இவர் யார்? இவர் நீ மட்டும் நீதிபதி ஆயிடுவியா எல்லா விஷயத்துலையும்? உன் நீ நடந்திருக்கா இல்லையான்றத, நீ இல்லைன்றத உடனே எனக்கு டெஃபமேஷன் போடு, நான் சொல்கிறேன் உனக்கு விளக்கம் இல்லையான்றது. அப்புறம் இவனுக்கு எதுக்கு இடி கூப்பிட்டா, இல்லைன்னா வந்து என்சிபி கூப்பிட்டாங்க உன்னை? நீ என்ன கதாநாயகன் வந்து பார்த்துட்டு போனால் ரொம்ப ஹீரோவாக இருக்குன்னு பார்த்தாங்களா? இல்லை இல்லை, நான் அவர் மீது இயக்கத்து மேலும் அவருடைய தொழில் மீதும் நான் நல்லபடியாக நான் வந்து மரியாதை வச்சுருக்கேன். ஆனால் பத்திரிகையாளர் எங்கேயாவது ஒரு முறை நீ இது மாதிரி சுட்டி காட்டினீங்கன்னா கடுமையான விளைவுகள் என்பது சட்ட ரீதியாக நீ சந்திக்க வேண்டியது வரும்னு நினைக்கிறேன்.
பட் our point of வியூல இருந்து பார்க்கணும்ல, மேபி அவர் தவறே செய்யாம இருந்திருந்தா இது போல சொல்வது தவறு தானே பத்திரிகையாளர்கள்.
குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் தாங்க, குற்றவாளி இல்லை, அப்படியே வச்சுப்போம்.
ம். ம்.
நாம் என்ன கேட்குறோம்னா, அவனுடைய பணம் பத்து வருஷமா உனக்கு பழக்கம் இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
டூ தௌசண்ட் செவன்லேயே அவன் மேலே வந்து வழக்கு இருக்குது, டூ தௌசண்ட் செவன்டீன்லேயும் வழக்கு இருக்குது, அதுக்கு முன்னாடியும் வழக்கு இருக்குது. அப்போ பத்து வருஷமாக பழக்கம் வந்து பேப்பரில் போட்டோ போட்டு வந்த அவன் செய்தியெல்லாம் அவன் இல்லைன்னு ஒத்துக்கிறியா? நான் பல இடங்களில் பல விஷயங்களை சொல்லியிருக்கேன், பல காணொலியில் சொன்னது தான்.
ம்.
அமீர் வந்து இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டதின் காரணம் வெவ்வேறு சிவகுமார் ஃபேமிலின்னு சொல்லியிருக்கேன், புரியுதுங்களா?
ம்.
அதுக்கான அது ஒரு பெரிய ஒரு தனி விவாதமாக பண்ணணும் அதில். ஸோ ஆனால் நீ குற்றமற்றவன் அப்படின்றத நீ சொல்லக்கூடாது, நாங்கள் சொல்லணும். உன் குடும்பத்தில் மன வளர்ச்சி வழி இருக்குது, நிறைய பேர் வருத்தப்படுறாங்க, அதெல்லாம் உண்மையாக நானும் எனக்கும் அது சம்பவம் நடந்தால் நானும் அதுதான் செய்வேன். ஆனால் நீ வந்து உன்னை குற்றமற்றவன் நீயே முடிவு பண்ணிக்காத. நீ அவன் காசை வாங்கி சாப்பிட்ருக்க, உன் குடும்பம் சாப்பிட்ருக்கு, உன்னை சார்ந்தவன் இருந்திருக்கான், புரியுதுங்களா? அப்படிங்கும்போது நீ குற்றமற்றவன் எப்படி சொல்ல முடியும் உன்னால? அதனால நான் அமீர் அவர்களுக்கு நேற்று நான் வந்து ஒரு செய்திக்கு அவருக்கு மெசேஜ் குறுஞ்செய்தி போட்டிருந்தேன் வாட்ஸ்அப்பில். அவரும் எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு.
ம்.
இது பத்திரிகையாளருடைய சொன்ன தப்பு, நான் ஒட்டுமொத்தமாக சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
குறிப்பாக அவர் சொன்ன விஷயங்கள் என்னென்னா, நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், உயிர் தமிழ் ஆடியோ லான்ச்சில் காணொலியை பார்த்தேன். பத்திரிகையாளர்கள் எப்பவுமே வந்து கோபப்பட்டது இல்லைன்னு சொல்கிறீங்க, இணக்கமாக இருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. நான் மிகவும் நெகிழ்ச்சி ஆகிட்டேன். ஆனால் பத்திரிகையாளர் ஒட்டுமொத்த பத்திரிகை பொய் சொல்வதாக நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. இது சம்மந்தமாக எனக்கு உங்களிடம் வந்து பத்திரிகை சந்திப்பு நடத்துவதற்காக நான் விரும்புகிறேன். நான் கே தயாராக இருந்தால், நீங்கள் தயாராக இருந்தால் என்னுடைய அலைபேசிக்கு விருப்பத்தை தெரிவிக்கும்னு சொன்னேன். வணக்கம், நிகழ்ச்சியை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் சொன்னது, நான் நேற்று நேர்காணல் ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களையும் குற்றம் சொல்லவில்லை, தத்துவார்த்த ரீதியாக களத்தில் நடமாடும் பத்திரிகையாளர்களை தான் தவிர்த்து வயிற்று பிழைப்புக்காக கூட நடத்தும் பத்திரிகையாளர்கள் என்று தான் நான் சொன்னேன். மீண்டும் ஒரு முறை காணொலியை பார்த்தால் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். நான் மறுபடியும் கூட அந்த பார்த்துட்டேன் அந்த வீடியோவை.
ம்.
அவர் ஒட்டுமொத்த பத்திரிகையாளரையுமே குறை சொல்ல குறை சொல்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு தவிர அது ரொம்ப மன வருத்தத்தை உருவாக்குது.
ம்.
உனக்கு வந்து குற்றம் சுமத்தப்பட்டவனா இருந்தாலும் பத்திரிகையாளர் வந்து வெளி கொண்டு வருது. நான் உங்களுக்கு சொல்லலை, பத்து வருஷம் நீ தான் பழக்க வழக்கம்னு சொல்லியிருக்கிற, புரியுதுங்களா? அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை வழக்குகள் அவன் இருக்கான்னு தெரியும் உங்களுக்கு, அவன் குடும்பம் யாருன்னு தெரியும், உறவு நீ தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ வந்து என்னை பொறுத்தவரையும் அமீர் அவர்கள் பத்திரிகையாளர்களை கடுமையாக விமர்சனம் செய்த மன்னிப்பு கேட்கணும்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, இந்த விடயத்துல அவர் மன்னிப்பு கேட்டாகணும்.
நிச்சயமாக கேட்கணும்.
ஓகே, இந்த ஜாஃபர் சாதிக் வழக்கு அடுத்த கட்டமா எதை நோக்கி போகுது? இப்போ ஒரு பக்கம் அமீருக்கு சம்மன் கொடுத்தாங்க, விசாரணைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாரு. இன்னொரு பக்கம் திமுக முக்கிய புள்ளி மாட்டுவாங்க தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லிட்டு பேசப்பட்டது. ஆனா இப்ப வரைக்கும் யாரும் மாட்டாம இருக்கா, அந்த கேஸ் அமைதியாவே இருக்கு.
இல்லை, நான் பல இடத்துல சொன்ன விஷயங்கள் தான். தேர்தலுக்கு பிறகு ஜூலை மாதத்துக்கு அப்புறம் பாருங்க, ஜூன் எல்லாம் விட்டுடுங்க, நடக்காது. ஜூலை மாதம் மட்டும்தான் கைது படலம் ஆரம்பிக்கும்.
ம். ஏன் அந்த டேட்டை பிக்ஸ் பண்ணியிருக்காங்க?
இல்லை, உங்களுக்கு தேர்தல் தேர்தலில் வந்து வெற்றி தோல்வின்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை முன்னோக்கி போவாங்க.
ம்.
சரிவு என்னாச்சு, ஏன் ப்ளஸ் என்ன மைனஸ், எவ்வளோ ஏன் இந்த இடத்துல நம்ம தோத்தோன்றதெல்லாம் அரசியல் கட்சிகள் ரெண்டுமே அதை வந்து பண்ணுவாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் திமுக ஆட்சியில் நடந்த சில முறைகேடுகளையும் மத்திய அரசு கண்காணிச்சு தான் வந்துட்டு இருக்குது.
ம்.
மத்தியில் மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் திமுக என்கின்ற கூடாரம் காலியாகும்.
ஓகே, பாஜக மீண்டும் வந்தால்.
அப்போ நிச்சயமா வந்தால் அப்போ
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சந்தித்திருப்பதா நீங்களே ஒரு பிரேக் பண்ணியிருந்தீங்க. இந்த விடயத்துல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு? இவங்களுடைய கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தொடருமா?
இல்லை, அவங்க வந்து இப்போ பேச்சுவார்த்தைகள் தான் நடத்திட்டு வராங்க. ஏன்னா இன்னைக்கு அதிகார பலத்தில் மோதணும் அப்படின்னா ரெண்டு பேர் இணைந்தால் மட்டும்தான் சாத்தியமாகும்.
ம்
குறிப்பாக வந்து ரெண்டு அமைப்புகளுக்குமே வந்து பேஸ் வந்து பக்காவாக இருக்குது. விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி துவக்கிட்டாலும் கூட அந்த ரசிகர் கூட்டத்தை அரசியல் கூட்டமாக மாற்றுவதற்கு சில வேலைப்பாடுகள் பண்ண வேண்டியிருக்கு.
ம்
குறிப்பாக பாசறை கூட்டங்கள்லாம் நடத்த வேண்டியிருக்கு, பயிற்சிகள் கொடுக்கப்பட வேண்டியிருக்கு. இதுக்காக தான் இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க இதுக்கான வேலைகளை களத்தில் இறங்கியிருக்காங்க. அவர்கள் இணைந்தால் நாட்டுக்கு நல்லது, இல்லைன்னா நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போகிறது உறுதி.
இருவரும் இணைந்தால் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா ஆக்சுவலி? பட் ஏன்னா இவ்வளவு பெரிய கட்சிகள் இருக்காங்க, பாஜக புதுசா உள்ள வந்திருக்காங்க, இதெல்லாம் மீறி விஜய் சீமானும் இணைந்தால் எந்த அளவுக்கு வெற்றின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா தானே இருக்கு.
ஏன் வெற்றி பெற நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா களத்துல வந்து மக்கள் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அறுபது ஆண்டு கால ஆட்சியில இவங்க நடத்தின திராவிட மாடல் ஆட்சிகள்லாம் அடியோடு அவங்க ஒழிக்கவும் அப்படின்னு நினைக்கிறாங்க மக்கள். இந்த முறை வந்து கண்டிப்பா திமுகவுக்கு ஒரு வாய்ப்புகள் இருந்தாலும் பெற்றாலும் கூட, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வந்து தமிழக அரசுக்கு, குறிப்பாக திமுக அரசுக்கு ஒரு படிப்பினை காட்டுவார்கள்.
ம்.
இன்னும் எத்தனை ஆண்டு காலம் திமுக பொய்களை சொன்னாலும் யாரையும் ஏமாற தயாரா இல்லை.
மீண்டும் சந்திப்போம். உங்க கருத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நீதியின் குரல்களையும் நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?